Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel நான் இப்போ ஒரு வாழைக்காய் சிம்பிளான வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து வாழைக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அதுக்கு தேவையான மசாலா இது மட்டும்தான். உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக சோம்பு வந்து 1 2 அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரு, இவ்வளோ தான். இப்போ இந்த வாழைக்காயை நம்ம அப்படியே வந்து அடுப்பில் ஏற்றி ஒரு கொதி மட்டும் வரட்டும். முக்கால் பதமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் நல்லா வேக வச்சுருக்கேன். ஒரு கொதி மட்டும் கொதிக்க வச்சு பாருங்கள், லைட்டாக கலர் மட்டும் மாறுற மாதிரி தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து இந்த வாழைக்காயை அப்படியே போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். வாழைக்காயை போட்டுடலாம். போட்டுட்டு ரெண்டே ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு, ஏன்னா அதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி அந்த எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு இப்போ வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா பெரட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மசாலாலாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி ஒட்ட கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா போய் ஒட்டிக்கும், அப்புறம் வந்து பிடிச்சிக்கும், அப்புறம் குழஞ்சிரும் வேறு. அதனால் கரண்டி விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி இதுக்கு அடியில் விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி பிடிச்சிரும். கிண்டிக்கிட்டே இருக்கணும் நல்லா சுரண்டி. அப்போ தான் அந்த மசாலா பூரா அப்படியே பிறண்டு வந்து அந்த வாழைக்காய் ஒட்டும். காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள் எப்படி அழகாக நல்லா ரோஸ்டடாக ஆகிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் மட்டும் வறுத்தா போதும். பார்க்கலாம் பாருங்கள், நல்லா ரோஸ்டடாக வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு பாருங்கள். நான் நிறையெல்லாம் எண்ணெய் விடலை, சும்மா கொஞ்சமாக தான் விட்டேன். ஆனால் இதுக்கே நல்லா ரோஸ்டடாக வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நிறையா எண்ணெய் ஊற்றினா ஒரு மாதிரியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு சொல்ல மறந்துட்டேங்க, கறி மசாலா பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். போட்டுட்டு ஒரு கிளறி கிளறிட்டு அமர்த்திடுங்க. பாருங்கள், கறி மசாலா பொடி போட்டு நான் நல்லா வறுத்துட்டேன். எப்படி பாருங்கள், உதிராமல் ஒன்று ஒன்றா அழகாக வருது பாருங்கள். உடையலை, எதுவும் பண்ணலை. பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye. நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஈஸியாக எப்படியா சிம்பிளாக பண்ணுவோன்றதை பாருங்கள். இந்த இதெல்லாம் பெரியவங்க சாப்பிட்லாம், ஆயில் நிறையா இருக்காது, செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், செஞ்சு பாருங்கள். பாய்.